அத்தியாயம் 320, 3 ஆன்மீக அடுப்புகள் பாகம் 1. பரம்பரையின் மகுடம் என்ற வார்த்தைகளை கேட்டதும் கருப்பு உடை அணிந்த இளைஞனின் முகத்தில் மாற்றம் தோன்றியது. அவனது முகம் இருண்டு, நீ யாரை கொன்றாய் என்று கேட்டான். லாங் ஹோசென் அவனது மாறிய முகபாவனையை பார்த்து புன்னகையுடன் பதிலளித்தான், உங்களில் உயரமானவனை. நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் அவன் சமினாகா என்ற பேய் மன்னரின் வாரிசுகளில் ஒருவனாக இருக்க வேண்டும், இல்லையா? நீங்கள் இந்த பயணத்தின் தலைவனாக இருப்பதால் அவனை விட உயர்ந்த பதவியில் இருக்கிறீர்கள், இல்லையா? சமினாகா ஏற்கனவே நான்காவது பேய் கடவுளாக இருக்கிறான். ஆக, உங்கள் அடையாளம் தெளிவாக தெரிகிறது. நீங்கள் பேய் கடவுள் மன்னரின் வாரிசு, இல்லையா? ஆனால் உங்கள் பெயர் ஆபாவ் என்று இளமையாகவும் மென்மையாகவும் ஒலிக்கிறது. நீ மிகவும் புத்திசாலி. ஆனால் புத்திசாலிகள் பொதுவாக இளமையிலேயே இறந்து விடுவார்கள் என்று கூறி ஆபாவ் ஒரு படி முன்னேறினான். அவனைச் சுற்றியிருந்த அலைகள் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கின. அவனது அசைவுகள் மிக மெதுவாகத் தோன்றினாலும் லாங்ஹோசென் காற்றில் ஒரு முறுக்கத்தை மட்டுமே பார்த்தான். அடுத்த நொடி ஆபாவ் அவன் முன் தோன்றினான். ஆயுதம் எதுவும் எடுக்காமல் வெறும் கையால் ஒரு எளிய குத்து வீசினான். இம்முறை லாங்ஹோசென் முழு தயாராக இருந்தான். ஆபாவின் தாக்குதலை எதிர்கொண்டு அவனது முகம் கூர்மையானது. சற்று பின்வாங்கி உடலை குனிந்து இடது கையில் பிரைட் டிசிப்ளினை எடுத்து ஒரு பிரகாசமான சூரிய ஒளி வீச்சை உடனடியாக வெளியிட்டான். அந்த திறன் முழுவதும் வாளில் குவிந்தது. அதே நேரத்தில் அவனது வலது கையில் நீலமலை ஒளியின் மலரில் இருந்து ஒரு பேய் அழிக்கும் ஒளி வெடித்து கண்கவர் ஒளியுடன் வெளிப்பட்டது. லாங்ஹோசெனின் எதிர்த்தாக்குதலை எதிர்கொண்டு ஆபாவ் எந்த பதிலும் காட்டவில்லை. தடுக்கும் எண்ணமும் காட்டவில்லை. அவனது குத்து சற்று திசை மாறி, ஆனால் இன்னும் லாங்ஹோசனை நோக்கியே இருந்தது. டங்! முதல் ஒலி பிரைட் டிசிப்ளின் ஆபாவின் கையில் மோதியபோது எழுந்தது. ஆனால் லாங்ஹோசனுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக பிரைட் டிசிப்ளின் எளிதாக விலகியது. உடனடியாக நீலமலை ஒளியின் மலரில் இருந்து வெளிப்பட்ட பேய் அழிக்கும் ஒளி ஆபாவின் உடலை நோக்கி பல பிளவுகளுடன் சென்றது. ஆனால் அது அவனை நிறுத்துவதற்கு போதுமானதாக இல்லை. பேயழிக்கும் ஒளியால் நேரடியாக தாக்கப்பட்ட ஆபா புருவங்களை மட்டும் சுருக்கினான். எந்த பாதிப்பும் இல்லை. அவனது குத்து முன்னேறுவதை பார்த்து லாங்ஹோசென் தனது வலது காலால் மெதுவாக தரையை தட்டி உடலை வலுக்கட்டாயமாக விலக்கினான். அதே நேரத்தில் நீலமலை ஒளியின் மலரில் புனித வாள் திறனை வெளிப்படுத்தி வெள்ளை ஒளியுடன் மின்னியது. போரின் தொடக்கத்தில் இருந்து யாட்டிங் லாங்ஹோசனுக்கு பின்னால் மந்திரங்களை உச்சரித்து வந்தாள். இப்போது புனித வாளின் வலிமையை பயன்படுத்தி லாங்ஹோசென் ஒரு குத்து வீசினான். ஆனால் ஆபாவ் இந்த தாக்குதலையும் தவிர்க்கவில்லை. புனித வாள் அவனது காலை தாக்கியபோது பின்னடைவு இன்னும் மோசமாக இருந்தது. நீலமலை ஒளியின் மலர் அபரிமிதமான அழுத்தத்தால் வளைந்து பின்னர் லாங்ஹோசெனின் வலது கையுடன் வலுவாக திரும்பியது.
ஆபாவின் இடுப்பில் இடது காலால் உதைத்து லாங் ஹோசென் பின்னால் பாய்ந்து 10 மீட்டர் தொலைவில் தரையிறங்கினான். அவனது முகம் இன்னும் அதிர்ச்சியில் இருந்தது. ஆபாவை பார்க்கையில் அவன் எந்த பாதுகாப்பு உபகரணமும் அணியவில்லை. வெறும் கருப்பு உடையை மட்டுமே அணிந்திருந்தான். ஆனால் ஒளியின் அலைகளுடன் கூடிய தாக்குதல்கள் அவனை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. இப்படியொரு எதிரியை லாங் ஹோசென் முதல் முறையாக சந்தித்தான். எவ்வளவு வலிமையோ திறமையோ இருந்தாலும் தாக்குதல்கள் எதிரிக்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்றால் எல்லாம் வீணாகிவிடும். ஆபா உணர்ச்சியற்றவனாக, நீ சென் பியானை இந்த அளவு வலிமையுடன் கொன்றாயா? அவனது ஆன்மீக ஆற்றல் அடக்கப்பட்டிருந்தாலும் நீ அவனுக்கு நிகரானவன் இல்லை. உன் வலிமை எங்கள் இனத்துக்கு எதிராக உயிரை பணயம் வைத்து போராடும் குப்பை நைட்களை விட சற்று மேலே இருக்கிறது, அவ்வளவுதான் என்று கூறினான். லாங்ஹோசென் ஆழமாக மூச்சு வாங்கினான். இந்த ஆபாப் தான் எதிர்பார்த்ததை விட மிகவும் வலிமையானவனாக இருந்தான். ஆனால் 10,000 அலகுகளுக்கு மேல் ஆன்மீக ஆற்றல் இருந்தாலும் புனித வாளுடன் ஒளியின் அலைகளை இணைத்த தாக்குதலை அவன் உடல் வெறுமனே தடுத்துவிட முடியாது. அவனது உடல் எப்படி இவ்வளவு எளிதாக தாக்குதல்களை தடுத்தது? வெளிப்புற ஆன்மீக ஆற்றல். இந்த மூன்று வார்த்தைகள் லாங்ஹோசெனின் மனதில் ஒலித்தன. ஆபாவின் பாதுகாப்பு வலிமை இவ்வளவு பயங்கரமாக இருப்பதற்கு காரணம் புரிந்தது. அது சரி, ஆன்மீக ஆற்றலின் மேல் எல்லை 10,000 அலகுகளாக அமைக்கப்பட்டிருந்தது, ஆனால் அது உளான்மீக ஆற்றலுக்கு மட்டுமே. வெளிப்புற ஆன்மீக ஆற்றலும் ஒரு வகையான ஆற்றல் தான், ஆனால் அது உடலின் வலிமையை மட்டுமே காட்டும். ஆபா தனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை தாக்குதல்களுக்கு பயன்படுத்தாமல் பாதுகாப்புக்கு மட்டும் பயன்படுத்தினால், அவனது வலிமையான வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இருந்தாலும் நித்திய சொர்க்கத்தின் விதிகளால் அவன் நீக்கப்பட மாட்டான். ஆனால் அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கிறது? அது 10,000 அலகுகளுக்கு மேல் இருக்க வேண்டும். இல்லையெனில் ஐந்தாவது படியின் திறனை வெளிப்படுத்தும் ஒரு மகிமை நிலை உபகரணத்தை எப்படி தடுக்க முடியும்? லாங்ஹோசெனின் குழப்பமான பார்வையை பார்த்து ஆபா ஒரு குளிர்ந்த புன்னகையை வெளிப்படுத்தினான். எதையும் யூகிக்க வேண்டாம். எனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் 20,000 அலகுகளுக்கு மேல் இருக்கிறது. உளான்மீக ஆற்றலை பயன்படுத்தாமலேயே நான் எட்டாவது படியில் உள்ள ஒரு வலிமையானவனுக்கு சமமாக இருக்கிறேன். உங்களைப் போன்ற சிறு மீன்கள் என்னை எதிர்க்க முடியுமா? இது வெறும் கனவு. இந்த வெறுக்கத்தக்க இடம் என் தாக்குதல்களை கட்டுப்படுத்தாவிட்டால் என் முதல் தாக்குதலே உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பியிருக்கும். 20,000 அலகுகள் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல். லாங்ஹோசனுக்கு அது ஒப்பிட முடியாத ஒன்றாக இருந்தது. 20,000 அலகுகள் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும்? அவனால் கற்பனை செய்ய முடியவில்லை. அவனது உள் மற்றும் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இரண்டும் சேர்ந்து 7,000 அலகுகளை கூட எட்டவில்லை.
ஆனால் இந்த நேரத்தில் அவன் பின்வாங்க முடியாது. அவன் பின்வாங்கினால் கையேர் மற்றும் அவனது தோழர்கள் இந்த வலிமையான எதிரியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆழமாக மூச்சு வாங்கி லாங்ஹோசென் அமைதியாக, நீங்கள் இவ்வளவு வலிமையாக இருந்தால் ஏன் என்னை நேரடியாக கொல்லவில்லை? வெளியுலகில் இருந்தால் உங்களுக்கு அந்த திறன் இருக்கலாம். ஆனால் நித்திய சொர்க்கத்தில் நுழைந்தபோது உங்கள் உளான்மீக ஆற்றல் 10,000 அலகுகளாக கட்டுப்படுத்தப்பட்டது. உங்கள் வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை தாக்குதலுக்கு பயன்படுத்த தைரியம் இருக்கிறதா? நான் உங்களை வெல்ல முடியாவிட்டாலும் நீங்கள் என்னை எளிதாக வெல்வதும் கடினம் என்று கூறினான். எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் லாங்ஹோசென் பிரைட் டிசிப்ளினை மீட்டெடுத்தான். இந்த 30 வயது ஆபா குறைந்தபட்சம் 8வது படியை எட்டியிருந்தான், ஒருவேளை 9வது படியிலும் இருக்கலாம். ஆனால் அதனால் என்ன? இது நித்திய சொர்க்கம். அடுத்த கணம் லாங்ஹோசென் தாக்குதலுக்கு முன்னேறினான். ஒரு நொடியில் அவனது வேகம் உச்சத்தை எட்டியது. அவனது ஆன்மீக இறக்கைகள் மறைந்து அவனது கண்கள் எதிரியை உற்சாகமாக பார்த்தன. ஆபா புன்சிரிப்புடன் லாங்ஹோசெனின் வார்த்தைகளால் பாதிக்கப்படவில்லை. ஆனால் இம்முறை அவனது பதில் ஒரு எளிய குத்து அல்ல. அவனது உருவம் மின்னி லாங்ஹோசெனை பக்கவாட்டில் தாக்கினான். கருமை ஆற்றலால் ஆன ஒரு பெரிய வலை காற்றில் உருவாகி லாங்ஹோசெனை அதன் எல்லைக்குள் மூடியது. லாங்ஹோசெனின் கண்கள் ஒளிர்ந்தன. அடுத்த நொடி நீலமலை ஒளியின் மலரை தலைக்கு மேலே உயர்த்தினான். அவனது கண்களில் ஒரு மகத்தான பார்வை வெளிப்பட்டது. வலிமையான தங்க ஒளி அசுர வெட்டாக மாறி வெடித்தது. காதை பிளக்கும் சினுங்கல் ஒலிகளுடன் லாங்ஹோசென் ஒரு சாதாரண அசுர வெட்டை மட்டும் பயன்படுத்தவில்லை. தொடர்ந்து பயிற்சி செய்ததன் விளைவாக புனித வாளுடன் ஒளியின் அலைகளை இணைத்து அசுர வெட்டை வலுப்படுத்தினான். ஆனால் சக்தி சேமிக்க நேரம் இல்லை. இருந்தாலும் இந்த அசுர வெட்டின் வலிமை பயமுறுத்தும் அளவுக்கு இருந்தது. அசுர வெட்டின் மிகப்பெரிய அம்சம் அதன் அழிவு வலிமையில் இல்லை, அதன் கூர்மையில் உள்ளது. அதன் தாக்குதல் வலிமை ஒரு வாளின் கூர்மையான விளிம்பில் குவிந்தது, சுற்றியுள்ள ஆற்றலை ஒரே நேரத்தில் பிணைத்தது. ஒரு பெரிய ஒலி காற்றை பிளந்தது. லாங்ஹோசென் பெரும் எதிர்ப்பை எதிர்கொண்டாலும் அசுர வெட்டின் தாக்குதல் வலிமை போதுமான பலனை அளித்தது. கருமை ஆன்மீக ஆற்றல் வலையாக உருவாகியிருந்தது, அதை உடனடியாக இரண்டாக பிளந்தது. அதே நேரத்தில் லாங்ஹோசெனின் தங்க இறக்கைகள் உடனடியாக அடித்து அவனை அதிகபட்ச வேகத்தில் முன்னோக்கி தள்ளின. பின்னர் அவனது அசுர வெட்டு உடனடியாக அசுர குத்தாக இணைக்கப்பட்டது. இந்த காம்போ எளிமையாகத் தோன்றினாலும் எண்ணற்ற முறை பயிற்சி செய்ததன் விளைவாகும். குறிப்பாக ஆறாவது படியை எட்டிய பிறகு ஆன்மீக இறக்கைகளின் முடுக்கத்தை பயன்படுத்தி இந்த குத்தை இயற்கையான எல்லைகளுக்கு வலுப்படுத்தினான். 20,000 வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இருந்தாலும் லாங்ஹோசெனின் முழு தாக்குதல் வலிமையையும் கொண்ட அசுர குத்தை எதிர்க்க முடியுமா?
ஹோம்! அசுர வெட்டின் தீவிர வெடிப்பை பார்த்து ஆபா சற்று திகைத்தான். முன்பு சற்று புத்திசாலியான எதிரி என்று அவனது அலட்சிய மதிப்பீடு திடீரென மாறியது. ஆனால் இது அவனை கவலைப்படுத்துவதற்கு போதுமானதாக இல்லை. லாங்ஹோசனின் அசுர குத்தை எதிர்கொண்டு அவனது கண்கள் பிரகாசமான ஊதா ஒளியுடன் மின்னின. அவனது கருப்பு கண்கள் திடீரென ஊதா நிறமாக மாறின. அவன் அசுர குத்தை எதிர்கொண்ட விதம் லாங்ஹோசென் எதிர்பார்க்காத ஒன்றாக இருந்தது. வெறுமனே வலது கையை உயர்த்தி ஆள்காட்டி விரலை மேலே நீட்டினான். அவனது ஆள்காட்டி விரல் முழுவதும் ஊதா நிறத்தில் மின்னியது. அவனது விரலைச் சுற்றி ஊதா ஒளிக்கோடுகள் வட்டமிட்டன. அவனது விரலில் இருந்து வெளிப்பட்ட ஆற்றல் காற்றில் ஊதா அலைகளை உருவாக்கி மெல்லிய பிளவுகளை காட்டியது. பப்! அசுர வெட்டு ஆபாவின் ஆள்காட்டி விரலில் மோதியது. ஒளிக்கும் இருளுக்கும் இடையிலான மோதல், எதிரெதிர் தன்மைகளின் மோதல், ஒரு திடீர் வெடிப்பை உருவாக்கியது. லாங்ஹோசென் தனது அசுர குத்து ஒரு பாதுகாப்பு அடுக்கால் முற்றிலும் நிறுத்தப்பட்டதை உணர்ந்தான். எதிர்பாராத வகையில் பயங்கரமான பின்னடைவு ஆற்றல் அவனது தாக்குதலின் முழு வலிமையையும் விழுங்கியது. அதன்பின் அந்த பயங்கரமான இருள் ஆற்றல் அவனது உடலை மூழ்கடித்தது. ஆனால் மறுபுறம் ஆபாவும் பாதிக்கப்படவில்லை என்று சொல்ல முடியாது. லாங்ஹோசெனின் தாக்குதலை பற்றி அவனுக்கு ஓரளவு புரிதல் இருந்தது. அசுர குத்து லாங்ஹோசெனின் தற்போதைய மிக வலிமையான ஒற்றை இலக்கு தாக்குதலாக இருந்தது. ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன்களை விடவும் வலிமையானது. இப்படியொரு தாக்குதலை எளிதாக எதிர்க்க முடியுமா? முக்கியமாக நீலமலை ஒளியின் மலர் ஒரு மர்மங்கள் நிறைந்த ஆயுதமாக இருந்தது. இது புராண நிலையை எட்டும் வரை தொடர்ந்து உருவாகக் கூடியது. அதன் கூர்மையான வலிமை அசுர குத்துடன் இணைந்து உயர்நிலை தாக்குதல் வலிமையை வெளிப்படுத்தியது. காதை பிளக்கும் வெடிப்பு ஒலி காற்றை நிரப்பியது. ஒரு முறிவு ஒலியுடன் ஆபாவின் வலது கை வளைந்தது. அசுர குத்தில் உள்ள கூர்மையான ஆன்மீக ஆற்றல் அவனது முகபாவனையையும் மாற்றியது. அவனது உடல் முழுவதும் ஆழமான ஊதா ஒளியை வெளிப்படுத்தி கூர்மையான ஆன்மீக ஆற்றலை வெளியே தள்ளியது.